பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு கணத்திலுள்ள ஓர் உறுப்பு எப்பொழுதும் தன் கணத்திற்கே உட்கணமாக அமையாது என்ற கூற்றின் உண்மைத்தன்மையை ஆராய்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே அந்த கணத்திற்கே கண்டிப்பாக உட்கணமாக தான் அமையும். எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கூற்றானது தவறான கூற்றாதான் தவறான கூற்று ஆகும். கொடுக்கப்பட்டுள்ள கூற்று அதனுடைய உண்மைத்தன்மைன்னு பார்க்குறப்ப உண்மை அல்ல அப்படின்னு சொல்லிடலாம். ஏனெனில் ஒரு கணத்தின் உள்ள ஓர் உறுப்பு எப்பொழுதும் தன் கணத்திற்கே உட்கணமாக அமையும். அமையாது என்ற கூற்று தவறானதாகும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வச்சு நம்ம இதை விளக்குறோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டில் ஒரு இரண்டு எண்கள் இருக்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு மதிப்பு ஒரு கணம் எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு ஒன்று கமா இரண்டு அப்படிங்கிற ஒரு கணம் எடுத்துட்டோம்னா என்ற கணத்தின் உட்கணம் ஏ என்ற கணத்தின் உட்கணம் எழுதலாம். ஏ என்ற கணத்தின் உட்கணம். உட்கணம் எழுதுகிறப்ப எப்போவுமே நமக்கு எந்த ஒரு கணமாக இருந்தாலும் வெற்று கணம் அப்படிங்கிறது ஒரு உட்கணமாக அமையும். அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளாக எடுப்போம். ஒவ்வொரு உறுப்பாக எடுக்கிறப்ப ஒன்று ஒரு கணமாகவும் ரெண்டு ஒரு கணமாகவும் எடுப்போம். இருக்கிறதே இரண்டு உறுப்புகள் அப்படிங்கிறப்ப இறுதியாக இரண்டு உறுப்புகளையும் சேர்த்து எடுப்போம். இதில் வெற்று கணமானது ஏ என்ற கணத்தின் உட்கணம் ஒன்று இரண்டு ஒன்று கமா இரண்டு நான்கு மதிப்புகளுமே இதன் உட்கணமாக அமையும். உட்கணமாக அமையாது என்ற கூற்றானது தவறான கூற்று ஆகும். Thank you.